ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து அட்டகாசமான உளுந்து தேங்காய்லாம் சேர்த்து இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து அடுப்பில் வந்து ஒரு பொரிக்கான் சட்டி வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து எண்ணெயிலே வந்து நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதும் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு சின்ன வெங்காயம், ஒரு கை அளவு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த வெங்காயமும் பூண்டும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அப்போ தான் பச்சை வாசம் இல்லாமல் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ 4 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதில் வந்து புளி சேர்க்காததுனால தக்காளி கொஞ்சம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கட்டும். அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மித்ததெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா பாத்திரம் வந்து அடியில் வந்து அடி பிடிக்கும். அதனால் வந்து மீடியமாகவே வச்சு வதக்குங்க. அப்போ தான் வந்து சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சுட்டு சட்னியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இட்லி, தோசை, சாப்பாட்டில் கூட இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் நல்லெண்ணெய் சேர்த்து. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட வரமிளகா நிறையா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டோன்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.